கறி வச்சு எப்படி சிக்கன் போட்டு செய்யும் போது தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா. ஃபுட் கலர் சேர்த்துக்கிறாங்க. ஃபுட் கலர் சிக்கன் 65க்கெல்லாம் கறியை வந்து பண்ணாமல் பாருங்க, உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா சூப்பராக மசாலாவெல்லாம் போட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கறியோட ஈவினிங் எண்ணெயும் சேர்த்துட்டு கறியை சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது.
அழகியே உனை போலவே அதிசயமில்லையே.
நல்லா வந்து ஃப்ரை ஆகும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வாங்க சூப்பர் டேஸ்டியான சிக்கன் வறுவலுங்க. எல்லாருக்கும் பிடிச்சமான சிக்கன் வறுவல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா 5 கிலோ அளவுக்கு கறி எடுத்துருக்கோங்க. இந்த கறியை வச்சு எப்படி சிக்கன் வறுவல் வந்து 65 எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இப்போ மசாலா கலந்துக்கலாங்க 65க்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா 5 கிலோ அளவுக்கு கறிக்கு தகுந்த மாதிரி நம்ம மசாலா போட்டுக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறாங்க. அரை கிலோ அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கிறாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க ஆல்ரெடி நான் வீட்டில் அரைச்சி வச்சுருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக சிக்கன் மசாலாங்க. சிக்கன் 65 மசாலாவை 3 பேக்கெட் எடுத்துக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மசாலாவெல்லாம் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. குட்டீஸ்க்கெல்லாம் கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டிலே இது போல் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. நம்ம பிடிச்ச எண்ணெயில் நம்ம பொரிச்சு கொடுப்போங்க. கடையிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஹைஜீனிக்காக செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அதனால நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். என்னடா இவங்க இவ்வளோ மசாலா போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. 5 கிலோ கறிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மசாலாவெல்லாம் போட்டு செய்யும் போது தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதிகமாக செய்கிறதா இருந்தாலும் அதுக்கு தகுந்த மசாலா போட்டால் தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ 3 பாக்கெட் மசாலாவும் சேர்த்துட்டாங்க. இப்போ முட்டை சேர்த்துக்க போகிறேன். முட்டை பார்த்தீங்கன்னா 2 முட்டை சேர்த்துக்கிறாங்க. நம்ம முட்டை சேர்த்து நம்ம இது போல் சிக்கன் 65 எல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். 65 மசாலாலாம் உதிரி போகாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க. 2 முட்டையும் சேர்த்துட்டேன். இது கூடவே கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை வந்து அதிகமாக சேர்த்துக்கிறாங்க. கருவேப்பிலை வந்து ஹேர்க்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது போல் சிக்கன் 65 சேர்த்து நம்ம பொரிச்சு கொடுத்தோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கருவேப்பிலையும் சாப்பிட வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போ வந்து 65 செஞ்சாலும் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். ஃபுட் கலர் சேர்த்துக்கிறாங்க. ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இது போல் ஃபுட் கலர் வீட்டிலேயே போட்டு செய்கிறது ரொம்பவே வந்து நல்லது தான். அதனால நான் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கிறேங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த டேபிள் ஸ்பூனில் சேர்த்துக்கிறாங்க. கறி வந்து அதிகமாக நம்ம எடுத்திருக்கோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக வந்து இது போல் தெளித்து வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு வேணும்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து கம்மியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா வந்து கறிலையும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தண்ணி இருக்கும், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. மாவை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு பிசையும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வாசனையாக இருக்குது. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலாவெல்லாம் நல்லா வந்து ஒன்று சேர்ந்து வந்தாச்சுங்க. அடுத்ததாக நம்ம கழுவி வச்சுக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாங்க. சிக்கன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உப்பும் இது கூட கொஞ்சமாக மஞ்சள் போட்டு நல்லா வந்து கழுவி தாங்க வச்சுருக்கோம். அந்த கழுவி வச்சுக்கிற சிக்கனை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். சிக்கன் எப்பயும் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணியோடு சேர்க்காதீங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக கையிலே எடுத்து சேர்த்துக்கோங்க. சிக்கன் 65க்கெல்லாம் கறி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா கறி வந்து நல்லா வந்து குட்டி குட்டி பீஸாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். கறியும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும். சிக்கன் இந்த மசாலாவோடு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஊற்றினாலும் இன்னும் நல்லா இருக்குங்க. இவ்வளோ பெரிய கறிக்குது அப்படி போட்டுட்டா கறியெல்லாம் சேர்த்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கறி எப்பவுமே நம்ம குட்டி குட்டி பீஸாக தாங்க வெட்டிட்டு வருவோம். இந்த மாதிரி குட்டி பீஸாக தான் வெட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பீஸாக வெட்டி கொடுத்துட்டாங்க. இது பரவாயில்ல, அதுக்கு என்ன போட்டு பொரிச்சு சாப்பிட வேண்டியதுதான். என்னென்னா இது கொஞ்சம் இது போல் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி போட்டோம்னா மசாலாவெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா இறங்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. பாருங்கள், நல்லா வந்து இது போல் கட் போட்டுட்டேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு பீஸும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இது போல் கட் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கறி நல்லா வெந்துட்டு வரும். உள்ளேயும் வந்து மசாலாவெல்லாம் போயிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. கறியை பார்த்தீங்கன்னா பெரிய பீஸாக 2 பீஸ் இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா இது போல் வந்து கட் போட்டு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவும் சிக்கனும் நல்லா வந்து ஒன்று சேர்ந்து வரணுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் தான் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்க, மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் 65ல காரத்தூள் போடவே இல்லைங்க. இதை யார் நோட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது. இப்போ காரத்தூள் போட்டுக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மசாலா தாங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இந்த மசாலாலாம் பேக்கெட் மசாலாலாம் போட்டோம்ல, அதிலே காரத்தூள் இருக்கும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டேன். இப்போ இதை வந்து இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த காரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். வேணும்னா நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட இன்னும் கொஞ்சம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், கிஃப்ட் இருக்குது.
Non è più importante.
சிக்கனே 1 கிலோ பார்சல் பண்ணி அனுப்ப வேண்டியதான். நீங்கள் லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணால் போதும், சிக்கன் உங்கள் வீடு தேடி வந்து சேரும்.
பண்ணிடும்.
சிக்கன் பார்த்தீங்கன்னா சூப்பராக மசாலாவெல்லாம் போட்டாச்சுங்க. நல்லா 1 மணி நேரம் டைம் இருந்தால் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. டைம் இல்லாததுனால நம்ம அப்படியே பொரிக்க போகிறோம். இது வந்து ஊறினாலும் நல்லாயிருக்கும், அப்படியே செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவ்வளோதான், பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். இப்போ வந்து சிக்கன் பொரிச்சிக்கலாங்க. கடாய் வச்சுட்டேன். கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமாக இருக்குதோ அதை சேர்த்துக்கலாம்.
ம்.
எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் வந்து பிசைஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சுங்க. அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ எண்ணெய் சூடாகட்டும். நம்ம இப்போ சிக்கன் குழம்பு செஞ்சுக்கலாம். கடாய் வச்சுக்கிறேங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். கறி பார்த்தீங்கன்னா 2 கிலோ அளவுக்கு கறி இருக்குதுங்க. கறியோட ஈரல் பிடிக்கும் அப்படின்றதுனால ஈரல் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பண்ணிக்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. இந்த சிக்கன் குழம்பு பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டைலில் செய்கிறாங்க. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மசாலாவுக்காக பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. அப்படியே வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா 4 தக்காளி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு தேங்காய் சேர்த்துருக்காங்க. ஒரு தேங்காய்னா ஒரு பெரிய தேங்காவை அரைச்சி வச்சுருக்காங்க. சேர்த்து இது கூட கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா சூடாக ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம சிக்கன் போட்டுக்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறாங்க. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு அப்படின்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிக்கன் எடுத்துருக்குறாங்க. இந்த எண்ணெயில் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சிருக்கிற கறி சேர்த்துடலாம். கறி சேர்த்து இப்போ உப்பு சேர்த்துக்க போகிறாங்க. உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ மூடி வச்சுட்டு போகிறேன். மூடிட்டாங்க. கறி வந்து நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்க, சிக்கன் வந்து வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கறியை வந்து இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம் எண்ணெயில். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணுங்க, அப்போதான் வந்து நல்லாயிருக்கும். போதும், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொரிச்சு சிக்கன் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு போட்டுக்கலாம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. நம்ம போட்டதே கரெக்டாக இருக்குது, அதனால நான் எதுவும் போட்டுக்கல. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கன் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் போட்டதும் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்ச நேரம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கன் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா வடிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம கூடையில் போட்டுடலாம்.
இப்போ இந்த பெரிய பீஸ் போடுறேங்க. இது கொஞ்சம் வேகத்துக்கு லேட் ஆகும், அதனால வந்து ஃபர்ஸ்டே போட்டுடுறேன். இது கூடவே இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கிறேங்க. போட்டு இதுவும் நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம குழம்புக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் போட்டிருந்தோம்ல, இது பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வதங்கிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா தண்ணியே சேர்க்கல. இந்த சிக்கன்லேருந்தே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இது ஒரு வாட்டி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா ஓப்பன்லேயே வச்சு வேகட்டுங்க. சிக்கன் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து காரத்துக்கு பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள் சேர்த்துக்கிறாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம சிக்கன் மசாலா சேர்த்துக்க போகிறோம். சிக்கன் மசாலா வந்து பார்த்தீங்கன்னா 2 பேக்கெட் அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. காரத்துக்கு பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் கொஞ்ச நேரம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா சேர்த்துக்க போகிறோம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா மூடி வச்சுக்கலாங்க. ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனை வந்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் வந்து பொறுமையாக வேக வச்சாதான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். கேஸ் வந்து ரொம்பவே கம்மியாக வச்சுடுங்க. அதிகமாக வச்சிங்க அப்படின்னா மேலே வந்து கறி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். அப்போதான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும்.
சரி.
இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் தக்காளி எல்லாம் சேர்த்து அரைச்சிருந்தோம்ல, அந்த மசாலா சேர்த்துக்கலாம்.
ம்.
மசாலா சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
போதும்.
தண்ணி சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கட்டும்.
அவ்வளோதாங்க, குழம்பு நல்லா வந்து கொதிக்கணுங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு சாப்பிட வேண்டியிருந்தாங்க. குட்டீஸ் பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்தாச்சுங்க. வந்த குட்டீஸ்க்கு சுட சுட சாதம் சிக்கன் ஃப்ரை வச்சு சாப்பிட ரொம்பவே பிடிக்குங்க. அதனால பார்த்திங்கன்னா சமையல் வந்து அவங்க வரத்துக்குள்ளே ரெடி பண்ணிட்டாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் தாங்க நம்ம சமையல் வந்து சமைச்சிட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்கங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டீஸ் கூட கடையில் வாங்கி சிக்கன் கொடுக்குறத விட இது போல் உங்கள் வீட்டிலே நீங்களே செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதுக்கப்புறம் என்ன, குழம்பு ரெடி, சாதம் பார்த்திங்கன்னா உள்ளே வச்சுட்டாங்க, சாதமும் ரெடி. அடுத்து என்ன, சிக்கன் வந்து சுட சுட பொரித்து கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு குழம்பும் வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் சமைச்சு கொடுங்க. ரொம்பவே பார்த்திங்கன்னா சிம்பிளாகவே செஞ்சிடலாங்க. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. சிக்கன் வந்து பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றத விட பார்த்திங்கன்னா இது போல் சுட சுட ஒரு ஆள் பொரித்து கொடுத்தோம் அப்படின்னா குட்டீஸ் வந்து நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறாங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் Samayal sei சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.